Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது என்னுடைய கடையில் நம்மளுடைய ஜோஷி ஹெர்பல் ப்ராடக்ட்டை வச்சுருக்க ஷெல்ஃபு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முதல்ல நம்ம கடையில் ஒரு சின்ன ஒரு மேலே இருக்குது பாருங்கள், அந்த ஆயில் வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த ஷெல்ஃபில் மட்டும்தான் கொஞ்சமாக ப்ராடக்ட் வச்சுட்ருந்தேன். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஷெல்ஃப் எடுத்தேன். இப்போ வந்து ஒரு கபோர்டு ஃபுல்லாகவே எனக்கு ஆக்கிரமிப்புக்கு அதிகமாகிடுச்சு. ஏன்னா வந்து மக்கள் தொடர்ந்து நம்மளுடைய ப்ராடக்டை அதிகமாக கேட்டுட்ருக்கிறதுனால, ஸோ நம்ம வீட்டிலேருந்து போய் எடுத்துகிட்டு வரதை விட கஸ்டமருக்கு, கடை கஸ்டமருக்கு நம்ம கடையிலேயே இருந்தால் டக்குன்னு கொடுக்க யூஸ் ஆகுமேன்றதுக்காக தான் கடையில் வச்சுருக்கோம். நம்ம வந்து மெல்டன் போரும் கோல்டு ப்ராசஸ் சோப்பும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், கொடுத்துட்ருக்கோம். மெல்டன் போரை விட மக்கள் வந்து கோல்டு ப்ராசஸ்க்கு தான் அதிகமாக ஆர்வம் கொடுக்குறாங்க. ஏன்னா நுரை நிறைய வரணும், நல்ல ஸ்மெல்லாக இருக்கணும், நல்ல ஒரு தேங்காய் எண்ணெயில் இருக்குது, எந்த சைடு எஃபெக்ட்டும் வரக்கூடாது, இப்படிலாம் எதிர்பார்க்கறதுனால நமக்கு மெல்டன் போரை விட கோல்டு ப்ராசஸ் அதிகமாக போயிட்டுருக்குங்க. ஸோ அதே போல் நம்மளுடைய ஃபேஷியல் பம்ப்ஸு, ஐ ரோலானு, குங்குமாதி க்ரீமு, அப்புறம் தேங்காய் எண்ணெய், எண்ணெய் வந்து நிறைய வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம magic herbal hair oil, dandruff oil, அதாவது பொடுதலை ஆயிலு, அது இல்லாமல் கரிசலாங்கண்ணி ஆயிலு ஆயிலு வேம்பாலம்பட்டை ஆயிலு, இப்போ கேசவர்த்தினி ஆயிலு, ஹேர் டை ஆயிலு, இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல் ஸ்கின் கேர், ஃபேஸ் கேர், அதுக்கு வந்து skin glow oil, carrot oil, golden oil, அப்புறம் பேபி மசாஜுக்காக பன்னீர் ரோஸ் ஆயிலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பன்னீர் ரோஸ் ஆயில் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு கஸ்டமர் என்கிட்ட வாங்கினாங்க. ஸோ பன்னீர் ரோஸ்னால் அவங்களுக்கு அவங்க நினச்சிட்டாங்க போல், ஒரு மாதிரி பிங்க் கலரில் வரும்னு நினச்சாங்க போல். ஸோ தேங்காய் எண்ணெயில் நம்ம பன்னீர் ரோஸை முழுக்க முழுக்க நம்ம போட்டு இன்ஃப்யூஸ் பண்ணி அதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். பாதாம் ஆயிலும் பன்னீர் ரோஸும் போட்டு தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த ஆயில் வந்து கலர் வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலர், கோல்டனும் ஒரு தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ண மாதிரி அந்த கலரில் தான் வரும். ஆனால் ஸ்மெல்லு தான் நமக்கு முக்கியம். ஸ்மெல்லு அந்த அளவுக்கு இருக்கும் இந்த பன்னீர் ரோஸ் ஆயிலு. ஸோ நம்ம கருக விட்டுட்டோம்னா ப்ரௌன் ஆகிடும் ஆயிலு. நம்ம பதமாக பார்த்து எடுக்கும்போது மசாஜ் ஆயில் அப்படி தான் இருக்கும். ஒரு கஸ்டமர் என்ன கேட்குறாங்க, அக்கா இது தேங்காய் எண்ணெய் தானே கொடுத்துருக்கீங்க, இது வந்து பன்னீர் ரோஸ் இல்லையேன்னு. அம்மா இது பன்னீர் ரோஸ் ஆயில்மா, இது மசாஜ் ஆயிலு, நீங்கள் முகந்து பாருங்கள், எந்த ஆயிலுமே தேங்காய் எண்ணெயில் தான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் அவங்களால ஐடென்டிஃபையே பண்ண முடியல. ஸோ அவங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சாங்க போல். நான் வந்து குழந்தைக்கு வேம்பாலம்பட்டை ஆயிலை வந்து நம்ம வந்து போட்டு கொடுக்க முடியுமா? தலைக்கு வேம்பாலம்பட்டை கொடுக்கலாம், மோ நம்ம உடம்புக்கு கொடுக்க முடியுமா? அது பன்னீர் ரோஸ் ஆயில்னால் முதல்ல அதனால் அந்த ப்ராடக்ட்னால் என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ இதில் என்ன வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. ஸோ இவ்வளோ ப்ராடக்ட் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. மேலே மேலே நீங்கள் சப்போர்ட் பண்ணி எங்களை ஹெல்ப் பண்ணுவீங்கன்றதை நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிலு, சோப்பு இது மட்டும் நம்ம பண்ணுறதில்ல, நான் கெமிக்கல் ப்ராடக்ட்டும் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது நம்ம கடை வச்சுருக்கோன்றதுனால ஃபெனாயிலு, அப்புறம் வந்து சோப் பவுடர், தென் கம்ஃபோர்ட்டு, லிக்விடு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காவது நீடு இருந்தால் கால் பண்ணுங்கள். அதே போல் ரீசெல்லர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ரீசெல்லர்ஸ் வேணும்னாலும் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை உடனே உடனே நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். நம்மக்கிட்ட ப்ராடக்ட்லாம் வெயிட்டிங்லலாம் இருக்காதுக்கு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கஸ்டமர் கேட்க கேட்க நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெயிட்டிங்கில் இருக்குதுன்னா ஒன் மந்த்துக்கு நமக்கு க்யூரிங் பீரியடில் இருக்க சோப்பு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு யாருக்கா நீட் இருந்தால் ஜோஷி ஹெர்பல்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தேவை என்னவோ customised oil, customised soap, customise pack எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். Keep supporting friends. Thank you friends.